உலகிலேயே அதிக மக்கள் வாக்களிக்கும் தேர்தல்தான் இந்திய மக்களவைத் தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடையவர்கள் எண்ணிக்கை தொண்ணூத்தாறு கோடியே எண்பத்தெட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேர் வாக்களிக்க உள்ளார்கள். நாட்டில் முதல் மக்களவைத் தேர்தலில் இருந்த வாக்காளர்களை விட ஆறு மடங்கு அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பதினேழு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வாக்களித்தார்கள். ஆனால் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாக்களிக்க உள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தாறு கோடியே எண்பத்தெட்டு லட்சம். இந்தியாவில் உள்ள மக்களவை இடங்கள் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து. தேர்தல் நடைபெறும் தொகுதிகள் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. இரண்டு ஆங்கிலோ இந்திய நியமன உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். பெரும்பான்மைக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் தேவை. அதிக தொகுதிகளை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம், மொத்தம் எண்பது தொகுதிகளை கொண்டது. குறைந்த தொகுதிகளை ஒரே ஒரு தொகுதியை கொண்ட மாநிலங்கள் மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், லடாக், லட்சத்தீவு, சண்டிகர், புதுச்சேரி. இரண்டு மாநிலங்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலங்கள் அருணாச்சல பிரதேசம், கோவா, மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா, டாமன் மற்றும் டயூ.